வணக்கம் நண்பர்களே.
Market Mozhi.
இன்றைய இந்திய பங்குச் சந்தை அப்டேட்டை உங்களுக்காக எடுத்து வந்து இருக்கோம். இன்று மார்க்கெட் எந்த நிலைமையில் இருந்தது? எந்த பங்குகள் லாபம் கொடுத்தது? எந்த பங்குகள் வீழ்ச்சி கண்டது? எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்ப்போம். இன்று பம்பாய் பங்குச் சந்தை சென்செக்ஸ் சுமார் 556 புள்ளிகள் குறைந்து 81,160 புள்ளிகளில் முடிந்தது. அதேபோல தேசிய பங்குச் சந்தை Nifty 50 சுமார் 166 புள்ளிகள் குறைந்து 24,890 புள்ளிகளுக்கு தள்ளப்பட்டது. இதுவே தொடர்ச்சியான ஐந்தாவது நாளாக வீழ்ச்சி. இன்று IT, auto, மருந்து, ஃபார்மா, ஹெல்த்கேர் எல்லாமே பலவீனமா இருந்தது. ஆனால் மெட்டல் செக்டர் மட்டும் சிறிய லாபத்துடன் பச்சை நிறத்தில் முடிந்தது. Maruti Suzuki இன்று நல்ல ஆதரவு காட்டி பங்கின் விலை சற்று உயர்ந்தது. ICICI Bank பங்கு வீழ்ச்சியடைந்தாலும் மற்ற பங்குகளை விட நல்ல நிலைமையில்தான் இருந்தது. Infosys, TCS போன்ற IT பங்குகள் அமெரிக்கா H1B visa கொள்கை கவலைகளால் அழுத்தம் சந்தித்தன. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் FPI தொடர்ந்து பணத்தை இந்திய மார்க்கெட்டிலிருந்து வெளியே எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவில் H1B visa கொள்கையில் மாற்றங்கள் வரும் என்ற அச்சம் IT பங்குகளுக்கு பெரிய தாக்கம். லாபம் எடுத்து வைக்கும் Profit booking செயல்களும் சந்தையை பாதித்தன. குறுகிய காலத்தில் சந்தை சற்று அழுத்தம் கண்டாலும் மெட்டல்ஸ், ஆட்டோ போன்ற சில துறைகள் வாய்ப்புகளை உருவாக்கும். நீண்டகால முதலீட்டாளர்கள் பேனிக் ஆகஸ்ட் வேண்டாம், நல்ல குவாலிட்டி பங்குகளை மட்டும் கவனியுங்கள். ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் மார்க்கெட்டில் இருக்கும் ஐ பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று மார்க்கெட் வீழ்ச்சி கண்டாலும் இந்திய பொருளாதாரம் அடிப்படையில் பலமாகவே இருக்கிறது. அடுத்த வாரங்களில் என்ன நடக்கும், எங்கு வாய்ப்பு இருக்கிறது, அதையும் நாங்கள் மார்க்கெட்டில் தொடர்ந்து கொண்டு வரப்போகிறோம். நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மோட பங்குச் சந்தை அப்டேட்டுகளை தவறாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.